நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான 5000 ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறு கதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. மகாபாரதம் பற்றி நம் மனதில் எழும் ஏராளமான வினாக்களை மனசாட்சியின் குரலாக்கி வியாசரின் பாரதத்தில் நடந்த நிகழ்வுகளை பதில்களாக கொண்டு இந்த படைப்பு பதிவிடப்படுகிறது. மகாபாரதம் தர்மரின் மனசாட்சி தொடர்ச்சி. வடமேற்கில் காம்போஜம், வடகிழக்கில் பிராக் ஜோதிஷம், இப்போதைய அசாம் முதல் தெற்கைய இலங்கை வரை கிழக்கிலும் மேற்கிலும் கடல்கள் சூழ்ந்த இந்த மாபெரும் தேசத்தின் மன்னர்கள் அனைவரையும் உனது தம்பிகள் வென்று உனது ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்ததால் நீ சக்கரவர்த்தி என்று பேருடனும் புகழுடனும் இருந்தாய். சூதாட்டத்தில் உனக்கு ஏற்பட்ட தவறான சபலத்தால் நீ உனது நாடு நகரம் சொத்துக்கள் அனைத்தும் இழந்து உங்கள் ஐவரையும் மனைவியையும் அடிமையாக ஆக்கினாய். சொத்தை மட்டும் இழந்தால் திரும்பப் பெறலாம், மானத்தையும் மரியாதையையும் இழந்துவிட்டால் திரும்ப பெற முடியுமா? பண்பாடற்ற தரம் கெட்ட மனிதன் கூட சொத்தைத்தான் பணயம் வைப்பான். நீயே அடிமையான பிறகு தம்பிகளையும் மனைவியையும் பணயம் வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? பாசத்திற்குரிய தம்பிகளையும் அன்பிற்குரிய மனைவியையும் உன்னைத் தவிர வேறு எவரும் பணயம் வைக்க மாட்டார்கள். வெட்கம், வெட்கம். உன்னை சத்திய சீலன் என்றும் தர்ம புத்திரர் என்றும் சொல்லிக் கொள்வதால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. படையாட்டம் என்னும் சூதாட்டத்தில் நீ உங்கள் மனைவி திரௌபதியை பணயம் வைத்து இழந்து துஷ்டன் துரியோதனனுக்கு அடிமையாக ஆக்கினாய். அடிமைகள் எஜமான் ஆணைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். ஆனால் ஒரு பெண்ணை துகில் உரிக்கவும் அவமானப்படுத்தவும் எந்த சாஸ்திரம் அனுமதிக்கிறது? இதுதான் உனது சாஸ்திர அறிவா? உன் மனைவியின் ஆடையை உரித்து ஒருவன் அவமானப்படுத்தும் போது மண்டியிட்டு மௌனம் சாதிப்பதுதான் உனது தர்மமா? தர்மம், நீதி என்ற சொற்களையே நீ இழிவுபடுத்தி விட்டாய். உன்னை தங்கள் தந்தைக்கு நிகராக கருதி உனது தம்பிகள் உன் மீது வைத்திருந்த அன்பு, பாசம், மரியாதை, பக்தி ஆகிய உணர்வுகளை நீ அவமதிப்பு செய்தது மட்டுமல்ல, தவறாகவும் பயன்படுத்தி விட்டாய். நீ கஞ்சாடை காட்டியிருந்தால் போதுமே, 10,000 யானைகளின் பலத்தை தனது உடலில் கொண்ட உன் தம்பி பீமசேனன் வெறும் கரங்களாயே அரசவையில் எதிரிகளை தூள் தூளாக்கியிருப்பான்.
பார் முழுவதும் வெல்லக்கூடிய மாவீரன் பார்த்தனினும் அர்ஜுனனின் வீரமும் பீமனின் அபாரமான தோள் வலிமையும் கொடியவன் துரியோதனன் முன்பு மண்டியிடச் செய்து விட்டாயே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டும் தக்க சமயத்தில் தொடர்ச்சியாக துகிலை வழங்காமல் இருந்திருந்தால் மாத விலக்கு காரணமாக அப்பொழுது ஒற்றையாடை மட்டுமே அணிந்திருந்த திரௌபதியின் ஆடையற்ற உடலை அரசவையில் அனைவரும் பார்த்திருப்பார்கள். அப்படி நடக்க என்ன காரணம்? அந்த மாதிரி அருவருப்பான நிகழ்வு நடப்பதற்கு நீ மட்டும்தான் காரணம். பேரழகு பெட்டகமாக தான் பெற்ற திரௌபதியை இந்த மாதிரி அவமானப்படுத்தத்தான் பாஞ்சால மன்னர் துருபதன் உனக்கு மணம் செய்து கொடுத்தாரா? அன்று அவமானப்படுத்தப்பட்ட பாஞ்சாலி செய்த சபதம் மகாபாரத யுத்தம் ஏற்பட காரணம் ஆயிற்று. வேலெடுத்து நீ போர் புரிந்தால் உன்னை வெல்ல எவரால் முடியும்? கர்ணன் சிறந்த வில்லாளி என்பது உனக்கு தெரியாதா? அது தெரிந்தும் நீ ஏன் அவனுடன் வில் கொண்டு போரிட்டாய்? உனக்கு வேல் போரில் உள்ள சிறப்பான திறமையை நீ ஏன் உணர்ந்து கொள்ளவில்லை? வில் போரில் அவனுடைய சிறப்பான திறமையையும் நீ புரிந்து கொள்ளவில்லை. யுத்தத்தில் ஸ்திரமானவன் என்பதால் தானே உன் தந்தை உனக்கு யுதிஷ்டிரன் என்று பெயர் வைத்தார். கர்ணனுடன் நீ ஏன் யுத்தத்தில் ஸ்திரமின்றி குழப்பத்துடன் ஈடுபட்டாய்? அதனால்தான் நீ வில்லை இழந்து வெட்கப்பட்டு நின்றாய். குற்றச்சாட்டுகளை கணையென எய்தது மனசாட்சி. சூதாட்ட மண்டபத்திலும் போர்க்களத்திலும் கர்ணனின் கால்களையும் பாதங்களையும் பார்த்து அவை என் தாய் குந்தி தேவியின் கால்களையும் பாதங்களையும் போலவே இருந்தது கண்டு நான் குழப்பமும் கலக்கமும் அடைந்தேன். போரில் என் கவனம் சிதறி நான் வில்லை இழந்தேன். கர்ணன் முன்பு வெட்கப்பட்டு நின்றேன். பதில் சொன்னார் யுதிஷ்டிரர். ஏற்பட்ட அவமானத்திற்கு பழிவாங்க நடந்த போரில் லட்சக்கணக்கான பெண்கள் ஒவ்வொருவரும் தங்களது கணவர், புத்திரர், சகோதரர், தந்தை, தனது நெருங்கிய உறவினர் என பலரை இழந்திருக்கிறார்கள். நாகக்கன்னி உலூபிக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த அன்பிற்குரிய இளம் புத்திரன் அரவான் போரில் வீரமரணம் அடைந்தான். ஸ்ரீகிருஷ்ணரின் தங்கை சுபத்ரைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த அழகு மகன் இந்த யுகத்தில் இந்த உலகம் உள்ளவரை எவனுடைய வீரத்திற்கு நிகர் இல்லையோ அந்த 16 வயது மாவீரன் அபிமன்யு 13ஆம் நாள் போரில் உன்னை காப்பாற்ற நடந்த போரில் துஷ்டர்களான அதர்மைகளான துரோகிகளால் நியாயமற்ற முறையற்ற தாக்குதலில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டான். திரௌபதியின் சகோதரர்கள், மகன்கள், தந்தை, தந்தையின் சகோதரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். அத்துணை இழப்புகளும் துரியோதனின் பேராசையின் விளைவே ஆகும். பீமசேனன் துரியோதனனை தோற்கடித்து அவனது தொடையை உடைத்துவிட்டு தலையில் அடிக்க கதாயுதத்தை ஓங்கிய போது நீ பீமனை தடுத்து விட்டாய்.
நாகப்பாம்பை அடித்தால் அதை முழுவதும் அடித்து கொன்றுவிட வேண்டும். இல்லையேல் அது நம்மை பழிவாங்கிவிடும். இது தெரியாதா உனக்கு? துரியோதனன் உயிர் போகாமல் இருந்ததால் அஸ்வத்தாமனிடம் அவன் பாண்டவர்கள் அனைவரையும் கொன்றுவிடும்படி கூறினான். அவனது ஆணைப்படியே துரோணரின் மகன் கொடிய அஸ்வத்தாமன் நள்ளிரவில் கும்மிருட்டில் பாசறையில் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் மகன்களையும் சகோதரர்களையும் படுகொலை செய்தான். நீ யாரையும் எதிரியாக நினைப்பதில்லை, யாரும் உன்னை எதிரியாக நினைப்பதும் இல்லை. அதால் உனக்கு அஜாத சத்ரு என்று பெயர். ஆனால் உன்னுடைய தேவையற்ற இரக்க குணத்தால் உன்னுடைய குடும்பமே இழப்பை சந்தித்திருக்கிறது. துரியோதனன் இறப்புக்கு முன்பு உங்கள் குடும்ப வாரிசுகள் அனைவரையும் அவன் உயிர் இழக்க செய்துவிட்டான். நீ அஜாத சத்ரு அல்ல. உண்மையில் உன் குடும்பத்திற்கு நீ அனுகூல சத்ரு. அக்னி குழம்பென கேள்விகளை கக்கியது மனசாட்சி. போதும் போதும், எனது தவறுகளை எண்ணி எண்ணி கடந்த 13 ஆண்டுகளும் சோகத்தின் சுமையால் நான் தவித்து வருகிறேன். மேலும் என்னை துன்புறுத்தாதே. இதுவரை நீ சொன்னது போதும். இனி மேலும் என்னை துன்புறுத்தாதே. என்னை நிம்மதியாக இருக்க விடு. உலகமே ஒரு நாடக மேடை. இங்கு நாம் எல்லோரும் நடிகர்கள். குழந்தையாக பிறக்கிறோம், குருகுலம் செல்கிறோம், குமரனாக வளர்கிறோம், போர் வீரனாக கடமையை செய்கிறோம். பார்வை மங்கி உடல் தளர்ந்து இறைவனிடம் செல்கிறோம். நமக்கு கொடுத்த வேடத்தை நடித்துவிட்டு இங்கிருந்து வெளியேறுகிறோம். இதைத்தான் பிற்காலத்தில் கவிஞர் செகப்பிரியர் கூறப்போகிறார். விதியின் நாயகன் அழகிலா விளையாட்டுடையான். அந்த ஆண்டவன் ஆடும் விளையாட்டில் நாம் அனைவரும் பொம்மைகள்தான். நான் ஓய்வெடுக்க விரும்புகிறேன். உறக்கத்தில் எனது கவலைகளை மறக்கவிடு. பேச்சை முடித்து கொண்ட பேரரசர் தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர் கண்களை மூடி அமைதியாக உறங்கச் சென்றார். மனசாட்சி அமைதியானது. காணொளியை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.